ஹாய், நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது கலை அமுதம் யூடியூப் சேனல். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்ருக்கவங்க எல்லோருக்கும் மிக்க நன்றி. இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, நீங்கள் இணைந்திருப்பது கலை அமுதம் Chandrasekhar YouTube channel. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்து விடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டிஆர்பி முந்தைய ஆண்டு கேள்விகள். உளவியல். உலக சுகாதார அமைப்பின் பரிந்துரைப்படி இளையோர் தினசரி உடற்பயிற்சி செய்ய வேண்டிய நேரமாக எதனை குறிப்பிடப்பட்டுள்ளது? அறுபது நிமிடங்களை. அடுத்து கற்பித்தலின் தந்தை அல்லது கற்பித்தல் அணுகுமுறையின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ஜோகன் ஹென்ரிச் பெட்டலோசி. அடுத்து கல்வியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ஜான் அமோஸ் கொமீனியஸ். அடுத்து உளவியல் பாடப்புத்தகத்தை முதன் முதலில் எழுதியவர் யார்? ஜோகன் ஃப்ரெட்ரிக் ஹெர்பர்ட். ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி பதினாறு. உடற்கூறு உளவியல் என்ற புத்தகத்தை வில்ஹெல்ம் வுண்ட் எந்த ஆண்டில் எழுதினார்? ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி நாலில். உளவியல் கோட்பாடுகள் என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? வில்லியம் ஜேம்ஸ். எந்த ஆண்டு எழுதினார்? ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறில். சிக்மண்ட் ஃப்ராய்ட் ஃப்ராய்டு உளவியல் பகுப்பாய்வு நூலை எந்த ஆண்டு எழுதினார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. அடுத்து ஆல்ஃபிரட் அட்லர் தனி நபர் உளவியல் புத்தகத்தை எந்த ஆண்டு எழுதினார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில். சமூக கற்றல் புத்தகத்தை யார் எப்போது எழுதினார்? ஆல்பிரட் பந்துரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் எழுதினார். பெரியவர்களின் முன்னறிவு அல்லது வயது வந்தோரின் நுண்ணறிவு என்ற புத்தகத்தை எழுதியவர் யார், எப்போது? டேவிட் வாஸ்லர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் எழுதினார். அடுத்து பொது உளவியல் புத்தகத்தை எழுதியவர் ஜாய் பவுல் கிளிஃபோர்ட். எழுதியவர் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது.
குழந்தைகளின் மன உள்ளடக்கம் என்ற நூலை எழுதியவர் யார்? ஜி ஸ்டான்லி ஹல். கல்வி உளவியல் புத்தகத்தை எழுதியவர் யார்? எட்வர்ட் லீ தார்ண்டைக். ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில். இவர் கல்வி உளவியல் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். அடுத்து முயன்றி தவறி கற்றல், அதாவது முயன்று தவறி கற்றல் சோதனையை எப்போது யார் எங்கு நடத்தினார்கள்? ஆயிரத்தி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டில் தார்ண்டைக் அமெரிக்காவின் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் உள்ள ஆசிரியர் கல்லூரியில் மேற்கொண்டார். விலங்குகளை மனிதர்களோடு ஒப்பிட்டு ஆய்வு மேற்கொண்டார். எனவே இவர் ஒப்பீட்டு முறை உளவியலின் தந்தை என்றும் அழைக்கப்படுகிறார். அடுத்து உளவியலின் தோற்றமும் வளர்ச்சியும் முதன் முதலில் எந்த நாட்டில் தோன்றியது? ஜெர்மனியில். லிப்சிக் பல்கலைக்கழகம் ஜெர்மனியில் உள்ள லீப்சிக் சாக்சனி என்ற நகரத்தில் அமைந்துள்ளது. இது ஜெர்மனியின் பழமையான பல்கலைக்கழகங்களில் ஒன்றாகும். உளவியல் சம்பந்தப்பட்ட ஆய்வுகள். லிப்சிக் பல்கலைக்கழகம் உளவியல் துறையில் ஒரு குறிப்பிடத்தக்க வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது. இங்குதான் வில்லியம் வுண்ட் ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ஒன்பதாம் ஆண்டில் உலகின் முதல் உளவியல் ஆய்வகத்தை நிறுவினார். இது உளவியலை ஒரு தனி விஞ்ஞானத்துறையாக நிலை நிறுத்துவதில் ஒரு முக்கிய படியாகும். வுண்ட் மற்றும் அவரது மாணவர்களின் ஆய்வுகள் முக்கியமாக அமைப்புவாத கோட்பாட்டை அடிப்படையாக கொண்டிருந்தது. அவர்கள் மனித நனவின் அடிப்படை கூறுகளை புரிந்து கொள்ள பரிசோதனை முறைகளை பயன்படுத்தினர். அதாவது உணர்வுகள், எண்ணங்கள் மற்றும் அனுபவங்கள் எவ்வாறு ஒன்றிணைகின்றன என்பதை பகுப்பாய்வு செய்வதில் கவனம் செலுத்தினர். லிப்சிக் பல்கலைக்கழகத்தின் வுண்டின் பணிகள் பரிசோதனை உளவியலுக்கு ஒரு வலுவான அடித்தளத்தை அமைத்தன. மேலும் இது நவீன உளவியலின் வளர்ச்சிக்கு ஒரு உத்வேகமாக அமைந்தது. இங்கு இருந்துதான் பல உளவியலாளர்கள் வெளிவந்து பல்வேறு சிந்தனை பள்ளிகளை உருவாக்கினார்கள். சுருக்கமாக, லிப்சிக் பல்கலைக்கழகம் ஜெர்மனியில் அமைந்துள்ளது. மேலும் இது உலகின் முதல் உளவியல் ஆய்வகத்தை நிறுவியதன் மூலம் உளவியல் வரலாற்றில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. உள பகுப்பாய்வுகளையும் தனியாள் ஆய்வுகளையும் தற்காப்பு நடத்தைகளையும் அறிமுகப்படுத்தியவர் யார்? Sigmund Freud. உங்களுக்கான கேள்வி: கோத்தாரி கல்விக்குழு எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? தேசிய கல்விக் கொள்கை எத்தனை உள்ளது? அவை கொண்டு வரப்பட்ட ஆண்டு? இந்த கேள்விகளுக்கு உரிய பதிலை கமெண்ட் பாக்ஸில் சொல்லவும். நன்றி, வணக்கம்.